அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி மதியம் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கடன் பிரச்சனை தீரும், செல்வம் சேரும், நோய் நீங்கும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். முன்கூட்டியே பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வைப்பதற்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து பார்க்கலாம். இப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சதுர்த்தி திதி வருதுங்க. மாதம் மாதம் ரெண்டு முறை சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது. சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த திதிங்க. இதில் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி திதியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள், இன்னும் நம்முடைய தீர வேண்டிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், நம்முடைய சங்கடங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு பார்க்கும்போது இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை வந்து சொல்லலாம். வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு காலையில விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யணும். ஆனால் தேய்பிறை சதுர்த்தி அன்னைக்கு மாலை நேரம் விநாயகர் பெருமான் கோவிலுக்கு சென்றோ இல்லை வீட்லேயே நாங்கள் வழிபாடு செய்கிறோம், எங்கள் வீட்டில் விநாயகர் விக்கிரகம் இருக்குது, படம் இருக்குது, நாங்கள் ரெகுலராக அப்படி தான் பண்ணிட்டு வரோம் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக மாலை வேளையில் வழிபாடு செய்யலாம். நமக்கு இந்த சதுர்த்தி திதி எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமை பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது தான் தொடங்குது. அதாவது காலையில் பதினோரு மணி இரண்டு நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் காலை, அதாவது ஜூலை இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை காலையில் எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய நாள்னு பார்க்கும்போது புதன்கிழமை தான். புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு மேலே நீங்கள் வீட்லேயோ கோவில்லையோ வந்து வழிபாடு செய்யுங்க. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய நாள். மேலும் விநாயகப் பெருமான் வழிபாட்டை முதன் முதலாக யாராவது செய்கிறாங்க அப்படின்னா கூட அவங்க வழிபட வேண்டிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமையை தான் வந்து சொல்லுவாங்க. இது பற்றி நிறைய பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். அதனால் அற்புதமாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமைகளும் திதிகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் ஒவ்வொரு நாளுமே நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். விநாயகர் பெருமான் வழிபாடு குறித்து உங்களுக்கே தெரியும். இப்போ கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் அருகம்புல் வாங்கிட்டு போகலாம், வெள்ளருக்கம்பூ வாங்கிட்டு போகலாம். வீட்டில் இருக்கிற விநாயகர் பெருமான் படத்திற்கும் இதை வந்து நீங்கள் அணிவிக்கலாம். ஏதாவது நிவேதனம், அதாவது சுண்டல், பச்சை பயிறு இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சுண்டலை காட்டிலும் இந்த முறை புதன்கிழமை வரதுனால நீங்கள் பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு வேக வச்சு அதை வந்து சுண்டல் போல் தாளித்து நீங்கள் வச்சு படைக்கும்போது நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் கடன் பிரச்சனையும் தீரும், சொந்த வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரமோ அதே அளவு இந்த கடன் பிரச்சனை தீரவும் சொந்த வீடு மனை அமைவதற்கும் இந்த புதன்கிழமைக்கும் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த நாளில் நீங்கள் விநாயகர் அகவல் படிக்கிறது, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதேனும் ஒரு விநாயகர் பாட்டு ஒரு நாலு வரியிலாவது பாடுவது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். எதுவுமே தெரியலனா கூட ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படிங்கிற மகா மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்கிறது, இருபத்தி ஏழு முறை சொல்கிறதெல்லாம் அற்புதமான பலன்களை உங்களுக்கு தேடித்தரும். சரி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு பூஜை அறை எல்லாமே சுத்தமாக வச்சுருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் வந்து செய்யக்கூடியது. இப்போ இந்த நாளில் நீங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, இல்லை பெண்கள் வந்து பீரியட்ஸ் ஆயிட்டாங்க, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்காங்க, அப்படிப்பட்டவங்களுக்கும் பயன்படக்கூடிய வகையில தான் இப்போ ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க பண வசியத்திற்கான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க, என்கிட்டயும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நிறைய முறை வந்துட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்லேயும் வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு ரெண்டே ரெண்டே பொருள் தான் தேவைப்படுது. அதனால் ஈஸியாக வந்துட்டு பண்ணிடலாம். சரி, இது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நேரம் காலமுமே நம்ம பார்க்க தேவையில்லை. ஏன்னா எந்த ஒரு தோஷத்திற்கும் அப்பாற்பட்டவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். உலகத்தையே ஆட்டி படைக்கிற சனீஸ்வர பகவானால் கூட விநாயகர் பெருமானை பிடிக்க முடியலை. அந்த அளவுக்கு ரொம்பவுமே வந்துட்டு சக்தி வாய்ந்தவர்னு பார்க்கும்போது விநாயகர் பெருமானை சொல்லலாம். அதனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற இந்த பொருட்களை எடுத்துட்டு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசு முழுக்க நம்முடைய பண பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லை எங்களுக்கு ஒரு டைம் சொல்லுங்கம்மா, அந்த டைமில் நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன்கிழமைனா புதன் ஹோரையில் செய்யுங்க. இப்போ நமக்கு மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த ரெண்டு நேரம் தான் இருக்கும். ஏன்னா காலையில் ஆறு டு ஏழுங்கும் போது நமக்கு சதுர்த்தி திதி கிடையாது. அதனால் மீதி இருக்கிற இந்த ரெண்டு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல அருகம்புல் வந்து தேவைப்படுது. இந்த அருகம்புல் அப்படிங்கிறது விநாயகர் பெருமானுக்கு மிக மிக பிரியமான பொருள். நீங்கள் எப்பேற்பட்ட சந்தன மாலை, தங்க மாலை, வெள்ளி மாலைன்னு விநாயகருக்கு சாற்றினாலும் இந்த அருகம்புல் மாலையை நீங்கள் சாற்றும் போது அவர் அடையிற மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாரோ அந்த சந்தோஷத்தை அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலையும் கொண்டு வந்துருவாரு அப்படின்னே சொல்லலாம். மேலும் எளிதாக கிடைக்கக்கூடிய நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய புல் வகைன்னு பார்க்கும்போது இந்த அருகம்புல்லை வந்து சொல்லலாம். அதனால இதை வந்து இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். மேலும் அருகம்புல்லுக்கு நல்ல ஒரு தன வசியத்தை ஈர்க்கும் சக்தி உள்ளது. அதனால் நம்ம அதை வந்து எடுத்துக்கணும். இதை நல்லா வந்துட்டு கழுவிட்டு ஒரு ட்ரை கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசம்பு வந்து தேவைப்படுது. இந்த வசம்பை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. நிறைய பதிவுகளில் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த வசம்பு குறித்து நான் சொல்லிட்டேன். நிறைய பரிகாரங்களும் வந்து நம்ம சேனலில் இருக்குது. பணவசியத்தை காந்தம் போல ஈர்த்து தரக்கூடிய சக்திங்கிறது இந்த வசம்புக்கு வந்து உண்டு. எந்த பரிகாரமும் செய்யலைனாலும் இது நம்ம வீட்டில் இருந்துச்சுனாவே பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட வசம்பை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்க போகிறோம். இப்போ அருகம்புல் அது கூட வசம்பு, இந்த ரெண்டே பொருள் தான் நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒரு வெள்ளை நிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம். சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆடம்பரமான செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்கள் அந்த கலரில் இருக்கிற நூல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வசம்பு ஒரு துண்டு, அது கூட ஒரு பத்து அருகம்புல்லுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கிறதையும் சேர்த்து நல்லா ரெண்டையும் சேர்த்து டைட்டாக வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. கட்டி நல்லா வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கட்டை வச்சு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு எங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்ல பணம் சேரணும். பணம் சேர்ந்துச்சுன்னாவே கடன் தீர்ந்துடும் இல்லையா? அதனால நல்ல ஒரு பண வரவை கொடுங்க, பணவசியத்தை கொடுங்க, வீட்டில் பணம் வந்து குறையாம சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக விநாயகர் பெருமானையும் இந்த நாளுக்குரிய தெய்வமான மகாவிஷ்ணுவையும் புதன் பகவானையும் மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் வெளியில் எது எடுத்துகிட்டு போவீங்க, ஹேண்ட்பேக்கா இல்லை பர்ஸா, எது வந்து வெளி உலகத்துக்கு போகும்போது எடுத்துகிட்டு போவீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா வெளி உலகத்துலேருந்து தான் நமக்கு வந்து பணம் வரணும். அதாவது நம்ம எங்கே போகிறோமோ அங்கெல்லாம் இந்த அருகம்புழு வசமும் நம்ம கூடவே இருக்கணும். மேலும் இது இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரூபாய் நாணயமாவது இருக்கணும். அதனால தான் நம்ம வந்துட்டு பர்ஸில் வச்சுக்கிறோம். மேலும் இதை நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படிங்கும்போது எங்கிருந்தெல்லாம் நமக்கு பணம் வருமோ அந்த பணத்தை எல்லாம் இது நம்ம நோக்கி ஈர்க்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளையும் நீக்கும், வீண் விரயத்தையும் வந்து தடுக்கும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எத்தனை நாள் வந்து வச்சிருக்கணும் அப்படின்ட்டு. இது எத்தனை நாள் வேணாலும் நீங்கள் வச்சிருக்கலாம். ஏன்னா இந்த அருகம்புல் காய்ந்தாலும் இதனுடைய சக்திங்கிறது துளி அளவு கூட குறையாது. அதே போல் வசம்பு அப்படிங்கிறதும் எத்தனை நாள் வேணாலும் வச்சிருக்கலாம். ஏதாவது வண்டு பிடிச்சது இல்லை பவுடர் பவுடராக விழுகுது அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் இதை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு ஒரு புதன்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம். மற்றபடி இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெண்டே பொருளை கொண்டு செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.